இந்த நிகழ்வை இருநூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சிறப்பா நடத்துறாங்க. அகில இந்திய மருதுபாண்டிய பேரவை அவர்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி யோசிச்சுட்டே இருப்பீங்க, ஜம்பு பிரகடனத்துக்கும் இந்த இஸ்லாமிய பெண்ணுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, இந்த பொண்ணு எதுக்கு இங்க வந்து பேசணும் அப்படின்ற எல்லாருக்கும் அந்த மனசுல ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கும். நான் இந்த இடத்துல வந்து பேசுறேன்னா எங்க அத்தா பழனி பாபா, அதையும் தாண்டி எங்க தாத்தா திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் அவரை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வேலுநாச்சி, நம்ம பாட்டி வேலுநாச்சியார் அரசனை இழந்ததுக்கு அப்புறம், நம்ம தாத்தா முத்துவடகரை கொன்னதுக்கு அப்புறம், வரி வசூல் செய்யறதுக்காண்டி ஆங்கிலேயரால கொல்லப்பட்டதுக்கு அப்புறமும் நம்ம பாட்டி வேலுநாச்சியார் அவங்க வந்து அந்த ராணி பதவி இழந்துட்டு ஊரை விட்டு போயினாங்க. ஆனா அவருக்காக இறுதி வர நட்பு நட்பின் இலக்கணமா கூட இருந்து படைத்தளபதி அனுப்பிய எங்க தாத்தா திப்பு சுல்தான். அந்த நட்பு இலக்கணத்துல தான் இங்க இன்னைக்கு வந்து நான் பேசுறேன். இன்னைக்கு வந்து நான் பேசுறேன். அதையும் தாண்டி நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து பால் குடித்து வளர்ந்த ஒரு இஸ்லாமிய பெண். அதுக்கப்புறம் எங்க அத்தா பழனி பாபாவும் மூக்கையா தேவரும் இந்த நட்பு அப்படி அந்த நட்பின் இலக்கணம் தான் இன்னைக்கு இந்த ஜம்பு இந்த ஜம்பு தீவு பிரகடனை பத்தி அண்ணன் பேசுறதுக்கு என்னை கூப்பிட்டுருக்காரு. எத்தனையோ இந்த ஜம்பு தீவு வந்து நம்ம மருதுபாண்டிய சகோதரர்கள் வந்து அந்த காலத்திலேயே இது நாள் வரைக்கும் எந்த ஆங்கிலேயர் எதிர்த்து பல அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம மருதுபாண்டிய சகோதரர் சின்ன மருதோட கோபத்தின் வெளிப்பாடுதான். ஏன்னா நம்ம யாருமே ஒற்றுமையா இல்ல. அந்த காலத்துல நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்திருந்தோம்னா அன்னைக்கு அந்த நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருந்தோம்னா அன்னைக்கே அந்த அந்த பிரகடனத்துக்கு அடுத்து அந்த பிரகடனம்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அறிக்கைக்கு உடனே நம்ம தீர்வு சொல்லியிருக்கலாம். அன்னைக்கு அதேதான் நான் ஆற்காடு நவாப்பு துரோகம் செஞ்சு நம்மளுடைய மக்கள் எல்லாம் அனைவரையும் துரோகம் செஞ்சு நம்ம யாருக்குமே வந்து மக்கள் ஒவ்வொருக்கும் சோறு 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 இல்லாம நீரா நீராதாரம் மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒற்றுமை இல்லாம இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சின்ன மருது வந்து கோபத்தின் வெளிப்பாடுதான் ஒரு ஆங்கிலேயருக்கு ஒரு அறிக்கை சொல்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து இதே இருநூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் அதுதான் நடக்குது. யாருமே நம்ம யாருமே ஒற்றுமையா இல்ல. இன்னைக்கும் நம்ம பிளவுபட்டு தான் கிடக்குறோம். ஜாதியாவும் மதமாவும் பிளவுபட்டு தான் கிடக்குறோம். இன்னைக்கு வந்து அண்ணன் எடுத்து இந்த நிகழ்வு எடுத்து நடத்துறாருன்னா இது நான் மட்டும் வரக்கூடாது. இது வந்து வெறும் அகமுடையாருக்கான சமூகம் மட்டும் கிடையாது, முக்குலமும் சேர்ந்து வந்து இந்த நிகழ்வை நடத்தணும் என்னோட கோரிக்கை, என்னோட ஆசையும் சரி. அதேதான் எல்லா சமூகமும் குறிப்பா நான் முக்குலமும் சேர்ந்து வரணும்னு நான் நம்புறேன். நான் அடுத்து இதே நிகழ்வுக்கு அடுத்து அடுத்த நிகழ்வு அண்ணன் சிறப்பா நடத்தணும். அண்ணன் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் பேசினாரு, திருச்சியில இதே மாதிரி சிறப்பா அடுத்து நம்ம நடத்தணும்னு சொல்றாரு. அப்ப வரும்போது நம்மளுடைய மூன்று குலமும் ஒண்ணு சேர்ந்து முக்குலமும் சேர்ந்து வந்து இந்த ஜம்புத்தீவு பிரகடனத்துக்கு சும்மா நம்ம ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டோம் அப்படின்னு மட்டும் தெரியாம இருநூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய வரலாறு தெரிஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய சின்ன மருது பெரிய மருது எந்த அளவுக்கு அறிக்கை தெரிஞ்சு ஆங்கிலேயர்களை எந்த அளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம மக்கள்கிட்ட ஒற்றுமையை பத்தி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம போய் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நான் என்னுடைய கோரிக்கை நான் சொல்றேன். அதனாலதான் இன்னைக்கும் சரி நான் இங்க tamilnadumannurimaikkatchi ஒரு கட்சியின், எங்களுடைய கட்சியின் குறிக்கோள் வந்து அனைத்து தமிழ் குடிகளும், அனைத்து சமுதாயம், எந்த தேவரா இருக்கட்டும், தேவேந்திரரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், கோனார், எல்லா சமுதாயத்துக்கும் நான் செய் தமிழர் தமிழ் குடி ஒற்றுமைக்காக மட்டும்தான் நான் இறுதி வரை நான் போராடிட்டு இருக்கேன். அன்னைக்கு எங்க தாத்தா மருது சின்ன மருது பெரிய மருது சொன்னதான், நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தா கண்டிப்பா நம்ம எல்லா மக்களுடைய ஒ- ஒவ்வொரு ஒரு தேவைகளுக்கும் நம்ம வந்து அதிகாரத்துல கையில இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஜம்புத்தீவு பிரகடனம் இருநூத்தி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நடத்துறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி. அதனால நான் இந்த அண்ணனுக்கு ஒரு நன்றியும் வாழ்த்து தயவு செய்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்க இருக்கிற நீங்க அத்தனை பேரும் கொண்டு போய் உங்க குழந்தைகள்ட்ட சொல்லுங்க, நம்மளுடைய வரலாற்று தயவு செய்து நம்மளுடைய குழந்தையை கொண்டு போகணும். நம்மளுடைய தாத்தா சின்ன மருது பெரிய மருது எந்த அளவுக்கு நம்மளுக்காக போராடிருக்காங்கன்னு சொல்லணும்னு சொல்லி இந்த ஜம்புத்தீவு பிரகடனத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.